வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக Sthaabana Congress Katchi யினுடைய மாநில தலைவர். திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளும் தமிழ்நாட்டு மக்கள் வெறுப்படைஞ்சாலும் அவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருப்பதற்கு விரும்புவார்கள். அவர்கள் வருங்காலத்திலே தேசிய இயக்கங்கள் தமிழ்நாட்டிலே வளர்ச்சி அடைஞ்சு வருவதாக இருந்தால் திமுகவும் அதிமுகவும் கூட்டணி வைத்துக்கொள்ளும், இல்லை என்றால் தொகுதி உடன்பாடு கூட வைத்துக்கொள்ளும். காரணம், 1992 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு 1 லட்சம் கோடி மக்களுடைய வரி பணம் தமிழ்நாட்டில் வருவாய் வருகிறது என்றால் அதில் 20,000 கோடி அவர்கள் ஆட்சியாளர்கள் எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டிலே வளமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இயற்கை செல்வங்களை அழித்திருக்கிறார்கள். நீதித்துறை, காவல்துறை, அரசுத்துறை அத்தனையுமே அவர் கையிலே வந்து 30 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலமாக தமிழகத்திலே அவருக்கு சொல்வது தான் ஆட்சியாளர்கள் சொல்வது, ஆட்சிக்கு எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக சொல்வது தான் தமிழகத்திலே சட்டமாக இருக்கிறது. அவர்கள் யார் விடுதலை செய்ய வேண்டும், யார் குற்றவாளியாக்க வேண்டும், யார் சிறைத்தலை செல்ல வேண்டும் என்பதெல்லாம் அவர்கள் முடிவு செய்து கொண்டு வருகிறார்கள். இன்று நீதிமன்றமே அவருக்கு கைக்கு அடங்கிவிட்டதோ என்ற சந்தேகம் வந்துவிட்டது. நீதிபதிகள், நம்முடைய வருவாய்த்துறை அதிகாரிகள், IAS IPS அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மொத்தமே திமுக அண்ணா திமுகவுக்கு அடக்கலமாகி விட்டார்கள். அவர்களை எதிர்த்து யாரும் எந்த அரசு ஊழியர்களும் வேலை செய்ய முடியாத சூழ்நிலையை உருவாக்கி விட்டார்கள். எனவே தமிழ்நாட்டில் தொடர்ந்து திமுக அண்ணா திமுக ஆட்சி இருக்க வேண்டும் என்று பெரும் பணக்காரர்கள், சமூக விரோதிகளால் சம்பாதிக்கப்பட்டவர்கள், தேச துரோகிகள், பிரிவினைவாதிகள், பெரியாருடைய கொள்கையை கடைப்பிடிப்பவர்கள், வெளிநாட்டுக்கு இந்த நாடு சுதந்திரம் அடைந்தாலும் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுங்கள், தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் நீங்களே ஆளுங்கள் என்று பெரியார் சொன்னார். 1947 இந்த நாட்டினுடைய சுதந்திர தினத்தை துக்கனாக கொண்டாட சொன்னார்.
அவர் கொள்கைதான் தமிழ்நாட்டிலே 60 ஆண்டு காலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மகாத்மா காந்தி கொள்கையை அகற்ற வேண்டும், மகாத்மா காந்தி படத்தை அகற்ற வேண்டும், மகாத்மா காந்தியினுடைய ஒத்துழையாமை இயக்கத்தை, அகிம்சை இயக்கத்தை அழிக்க வேண்டும். இந்த தேசத்திற்காக பாடுபட்ட, தமிழ்நாட்டில் பாடுபட்ட தலைவர்கள் அத்தனை பேருமே பெயரை அழிக்க வேண்டும், அவருடைய நினைவு சின்னங்களை அழிக்க வேண்டும். இங்கே வெள்ளைக்காரனுக்கு வால் பிடித்தவர்கள் ஆட்சியில் உட்கார்ந்து 60 ஆண்டு காலமாக வெள்ளைக்காரனுக்கு விடுதலைக்கு பாடுபட்டவர்களை அழித்து அவர்கள் ஒன்றாக சேர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவ்வளோ சீக்கிரத்திலே திமுகவையும் அண்ணா திமுகவையும் தமிழகத்திலே அழித்துவிட முடியாது. அதற்கு மக்கள்தான் வெகுஜன கிளர்ச்சியாக ஏற்பட்டு இந்த நாட்டிலே எப்படி கொடி காத்த குமரன் கொடியை ஏந்தி காந்திய வழியிலே இந்த நாட்டிலே மறைந்தானோ, 2 முறை நம்முடைய வ.உ. சிதம்பரனாரை 2 ஜென்மாந்திரம் கொடுத்தான் வெள்ளைக்காரன் அர்சுதுரை. அர்ஸ் அவன் யார்? வெள்ளைக்காரனுடைய பிரதிநிதி. வ.உ.சி யார்? ஒரே பெரிய செல்வந்த குடும்பத்தை சார்ந்தவர், வக்கீல் பாரம்பரியத்தை சார்ந்தவர், அன்றைய கோடீஸ்வரனாக இருந்தவர், வக்கீல் தொழிலை சிறப்பாக நடத்தியவர். 2 கப்பலை வெளிநாட்டிலிருந்து திலகர் மூலியமாக வாங்கி வந்து தூத்துக்குடியிலே கப்பலை விட்டவர். அப்பேற்பட்ட மனிதனை 2 ஜென்மாந்திர தண்டனை கொடுத்து சிறையிலே அர்ஷுதுரை அடைத்து விட்டான். அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் நம்முடைய வாஞ்சிநாதன் அர்ஷ்துரை ஜெயிலு கொடைக்கானலுக்கு செல்லுகின்ற போது அவன் தன் மனைவி 2 பிள்ளைகளை விட்டு அவனை மட்டும் சுட்டு தள்ளிவிட்டு தானும் அந்த கழிப்பறையிலே போய் தன்னை தானே சுட்டு கொண்டான். ஒரு பக்கம் நம்முடைய வாஞ்சிநாதன், ஒரு பக்கம் அகிம்சை வழியிலே தன் உயிரை இழந்தவன் திருப்பூர் குமரன். வருங்காலத்திலே நாமெல்லாம் மகாத்மா காந்தியில் போராட போகிறோம். இந்த திமுகவையும் அண்ணா திமுகவும் எதிர்த்து. ஒரு பக்கம் தீவிர இயக்கம் வளர்ந்து கொண்டே வருகிறது. அவர்கள் வாஞ்சிநாதன் வழியில் வந்தால் தமிழகம் என்ன ஆகும் என்பதனை அதர்மமாக வாழக்கூடியவர்கள், காவல்துறையை சார்ந்தவர்கள், நீதித்துறையை சார்ந்தவர்கள், அரசு துறையை சார்ந்தவர்கள் அனைவரும் சமுதாய விரோதிகள், பெரும் பணக்காரர்களாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் யோசனை செய்ய வேண்டிய காலகட்டம். காரணம், அவர் கத்தியை தூக்குவான், துப்பாக்கியை தூக்குவான். நாங்கள் மகாத்மா காந்தி வழி வந்தவர்கள், நாங்கள் அகிம்சை வழியிலே உங்களை திருத்தத்துக்கு முயற்சி செய்வோம். மக்கள் நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். வருங்காலத்திலே திமுக அண்ணா திமுக தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதனை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.